தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த நேயர்களே, சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவி வணக்கம். பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்றைய தினப்பலன்கள் பனிரெண்டு லக்கணக்காரர்களுக்கும். மேஷ லக்கண அன்பர்களே, இன்றைக்கு ஒரு சிறப்பான ஒரு நாளாகும். நீங்கள் விரும்பிய ஆசைப்பட்டவைகள் அனைத்தும் நிறைவேறும். பணவரவுகள் இருக்கும். தொழில்கள் சிறப்பாக நடக்கும். தொழில்களில் லாபம் இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் பேரும் புகழும் கிடைக்கும். இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். ரிஷப லக்கண அன்பர்களே, பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் உயரும் நாள். பொறுப்பான செயல்களை செய்வீர்கள். பணவரவு இருக்கும். பைனான்ஸ் தொழில், நகைக்கடைகள் வைத்திருப்பவர்களுக்கு ஆதாயம் உண்டு. கலைத்தொழில், ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கு சிறப்பு உண்டு. ஏற்றுமதி தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். தொழில்கள் சிறப்பாக நடக்கும். தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி ஏற்படும். நல்ல லாபங்கள் கிடைக்கும். இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். மிதுன லக்கண அன்பர்களே, இடம் வாங்குதல், வீடு வாங்குதல், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்குண்டான வேலைகள் நடக்கும். வீட்டுக்கு தேவையான உபயோகப் பொருட்கள் வாங்குவீர்கள். Mixie, grinder, washing machine, fridge, கட்டில், பீரோ மற்றும் விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவதற்கு உண்டான ஏற்பாடுகள் செய்வீர்கள். வாங்கவும் செய்வீர்கள். தூர பயணங்கள் மேற்கொள்வீர்கள். ஏற்றுமதி தொழிலில் இருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கும் பூசாரிகளுக்கும் வேதம் ஓதுவர்களுக்கும் இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். கடகலக்கண அன்பர்களே, மறதிகள் ஏற்படக்கூடும். ஏதாவது பொருட்கள் உங்கள் கைவிட்டு போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். மறதியால் சிலவற்றை நீங்கள் வைத்துவிட்டு தேடிக்கொண்டிருப்பீர்கள். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். சிம்ம லக்கண அன்பர்களே, இன்று பணவரவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஜாமீன் கையெழுத்து எவருக்கும் போடாதீர்கள். பணத்தை கடனாகவோ கைமாற்றாகவோ எவருக்கும் கொடுக்காதீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தொழில் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. வேலையில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு நாளாகும். இந்த நாள் ஒரு சிறந்த நாளாகும். கன்னிலக்கண அன்பர்களே, நீங்கள் எந்த முயற்சிகள் செய்தாலும் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் ஒரு நாள். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். வேலை புதிதாக தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கும் ஒரு நல்ல நாளாகும். தொழிலில் சிறப்பாக நடக்கும். வளர்ச்சிகள் ஏற்படும். லாபங்கள் உண்டு. உங்களின் எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சுவார்கள், ஒதுங்கி விடுவார்கள்.
எந்த செயலிலும் உங்களுக்கு வெற்றி கிட்டும் ஒரு சிறந்த நாளாக இந்த நாள் விளங்கும். துலாம் லக்கண அன்பர்களே, விளையாட்டு பொருட்கள், கலைப்பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் வாங்குவீர்கள். பொழுதுபோக்கு அம்சங்களுக்கு செலவு செய்வீர்கள். சிலர் கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் ஆர்வம் இருக்கும். அதற்காக செலவு செய்து கற்றுக்கொள்வீர்கள். இன்று உங்களுக்கு விரயங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். இந்த நாள் சுமாரான ஒரு நாளாகும். விருச்சக லக்கண அன்பர்களே, இடம் வாங்க, வீடு கட்ட, வண்டி வாகனங்கள் வாங்க எண்ணங்கள் ஏற்படும். சிலர் இவற்றை வாங்குவதற்கும் முயற்சிகள் மேற்கொள்வார்கள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உற்பத்தி சார்ந்த தொழில்கள் செய்பவர்களுக்கும் ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, கோழி பண்ணை, பறவைகள் பண்ணை வைத்து தொழில் செய்பவர்களுக்கும் இன்று ஒரு நல்ல நாளாகும். அதனால் ஆதாயங்கள் உண்டு. இன்று ஒரு சந்தோஷமான நாளாகும். தனுசு லக்கண அன்பர்களே, தொழிலில் புதிய முயற்சிகள் மேற்கொள்வீர்கள். தொழிலை பற்றி விளம்பரங்கள் செய்து அதை வளர்ச்சி ஏற்படுவதற்குண்டான வழிவகைகள் செய்வீர்கள். நடமாடும் தொழில் செய்பவர்களுக்கும் புரோக்கரேஜ் தொழில் செய்பவர்களுக்கும் ஒரு நல்ல நாளாகும். நடைபாதை வியாபாரிகள், சிறு வியாபாரிகளுக்கு ஒரு நல்ல நாளாகும். உங்கள் பேர் புகழ் அந்தஸ்து உயரும். இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். மகர லக்கண அன்பர்களே, பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொன் பொருட்கள், விலையுயர்ந்த பொருட்கள் பணம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. ஏற்றுமதி தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் கோவில் அர்ச்சகர்களுக்கும் இன்று வருமானம் உண்டு. இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். கும்பலக்கண அன்பர்களே, எதிர்பாராத நிகழ்வுகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவை நல்லதாகவும் இருக்கும், கெட்டதாகவும் இருக்கும். டென்ஷனாக இருப்பீர்கள். மன உளைச்சல்கள் ஏற்படும். வாழ்க்கையில் விரக்திகள் ஏற்படும். மனம் அமைதி கொள்ள தியானம் செய்யுங்கள். கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்யுங்கள். மனம் தெளிவு கிடைக்கும். இந்த நாள் ஒரு சுமாரான நாளாகும். மீன லக்கண அன்பர்களே, நீங்கள் பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். விரய செலவுகள் ஏற்படக்கூடும். வீட்டுக்கு தேவையானவற்றை வாங்குங்கள். மனைவி கேட்கும் பொருட்களை வாங்கி கொடுங்கள். பிள்ளைகளுக்கு செலவு செய்யுங்கள். உங்கள் விரய செலவுகளை உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் தேவையானவற்றை மட்டும் வாங்குங்கள். எதிரிகளால் தொல்லைகள் அதிகரிக்கக்கூடும். பண விஷயத்தில் கவனமாக இருங்கள். எவருக்கும் பணம் கொடுக்காதீர்கள். இந்த நாள் சுமாரான ஒரு நாளாகும். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தினப்பலன் ஒவ்வொரு நாளும் யூடியூப் சேனலில் வந்து கொண்டிருக்கும். பனிரெண்டு லக்கணக்காரர்களும் பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ஆதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவி. நன்றி.